திருச்சிற்றம்பலம் அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியை சேர்ந்த முருக பக்தர் அவங்க வருஷ வருஷம் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு அலங்காரம் பண்றது வழக்கம். இந்த தடவை முருகர் கோயில்ல ரொம்ப அழகான அலங்காரத்துக்காக தண்டு மாலை, அதாவது நல்ல ஒரு அலங்காரத்தோட செய்யறதுக்கு இருக்கிறாங்க. அந்த பூ மாலை, அதாவது தண்டு மாலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாலையில வலது இடதா கிளி வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த அமைப்பானது நம்ம கிட்ட வழக்கமா இருக்கக்கூடிய மாடல்ஸ் அவங்க கிட்ட அனுப்பியிருந்தோம். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, வழக்கமா செய்யற மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டாங்க. அவங்களுக்காக பிரத்யேகமா வரைபடம் போட்டிருக்கோம். ஒரு பக்கம் மேல பாத்தீங்கன்னா மயிலும், அடுத்தது பாத்தீங்கன்னா அன்னபக்ஷி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளி இருக்கிற மாதிரி ரொம்ப அழகிய வேலைப்பாடுகளோட அமைக்கிறதுக்கு இருக்கிறோம். இதே போல கஸ்டமைஸ் ஆர்டருக்கு அடியான தொடர்பு கொள்ளுங்க. நீங்க விருப்பப்படுற மாதிரி நல்ல முறையில் அமைத்து கொடுக்கலாம். Sri Raghavendra Sai Stores, Mylapore மற்றும் பெங்களூர். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.